சிம்பிளாக ஹெல்த்தியாக பஞ்சு போல் சம்பா கோதுமை ரவா கொழுக்கட்டையும் சட்னியும் பண்ண போகிறோம். இதுக்கு கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, வரமிளகாயை வந்து ஒரு 30 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிட்டு கரகரப்பாக அரைச்சிக்கலாம். இதுக்கப்புறமா எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி, வெங்காயம் போட்டு நல்லா தாளிக்கணும். கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். இதில் வெஜிடபிள்ஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய் அப்புறம் தேங்காய் போட்டதுக்கப்புறமா 5 கப் தண்ணி, உப்பு போட்டு நல்லா கொதிக்கும் போது அரைச்சி வச்ச விழுதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இதுக்கப்புறமா 2 கப் ரவை போட்டுக்கலாம். கிட்டத்தட்ட 2 நிமிஷம் மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா மீடியம் ஃப்ளேமில் பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். நல்லா திக்காக வந்ததுக்கப்புறம் மூடி நம்ம கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம் விட்டுறலாம். இது நல்லா தண்ணியை அப்சர்வ் பண்ணிவிட்டு ஃப்ளஃபியாக வரும். அப்போது நம்ம கொழுக்கட்டையெல்லாம் பிடிச்சி எடுத்துகிட்டு நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சுட்டு 10 நிமிஷம் மட்டும் வேக வச்சு எடுத்தால் போதும். அப்படியே பஞ்சு போல் kolukattai ரெடி ஆயிரும். இதுக்கு சட்னிக்கு பச்சை மிளகாய், தேங்காய், பொட்டுக்கடலை, கருவேப்பிலை, புளி, உப்பு, அவ்வளோதான்.